கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, எதை குறித்தும் கவலைப்படாதுங்க, சிம்பிளா. அதை தான் ஆண்டவர் இயேசு சொல்றார். மத்தேயு எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். அற்ப விசுவாசிகளே, உங்களை பார்த்தது அப்படிதான் அந்த வசனம் இருக்கு. நான் உங்களை பார்த்து அப்படி சொல்ல மாட்டேன். நீங்க எல்லாம் நல்ல விசுவாசிகள், ஸ்ட்ராங்கான விசுவாசிகள். இன்னைக்கு இருந்து நாளைக்கு அடுப்புல போடுற இந்த பயிறு பூக்களுக்கு கவலைப்படாத கர்த்தர் எப்படி உங்களுக்காக உங்களை விடுவாரா? அவர் உங்களை விடுவிப்பது உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்க, அதுக்கு நோக்குதா இல்ல? பறவைகளை போஷிக்கிற கர்த்தர் உங்களை போஷிக்க மாட்டாரா? நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்பது ஆண்டவருடைய தீர்மானம். அந்த கானா ஒரு கல்யாணத்துல அவன் கவலைப்பட்டான். இயேசு வந்து பழைய தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றின கர்த்தர் உங்க வீட்டுல இல்லாததை இருக்கிறதாய் பாவித்து உங்களை நடத்த போகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆண்டவரை பார்த்து மறுதளிச்சிட்டான், உண்மைதான். ஆனா கண் கலங்குறான், கண் கலங்குறான். ஆண்டவர் இயேசு விடல பாருங்க. எல்லாத்தையும் இழந்து கடல்ல நிற்கும் போது ஓடி போறார். ஏய், நீ வலது பக்கம் மீனை போடு, உனக்கு கிடைக்கும்னு. அதே போல நான் சொல்றேன், உங்க வருமானத்தை பற்றி கவலைப்படாதுங்க. பெரிய பெரிய மொத்த பல்கான வருமானம் உங்களை தேடி வரும். உங்க மகளை பற்றி கவலைப்படுறீங்களா? நல்ல திருமணத்தை கொடுப்பார். புத்திரபாக்கியம் இல்லைன்னு மகளை பற்றி கவலைப்படுறீங்களா? அல்ல புத்திரபாக்கியம் இல்லையேன்னு நீங்க கவலைப்படுறீங்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றார். ஈசாக்கை போல நல்ல ஒரு புத்திரனை கொடுக்க போகிறார். எஸ்தரை போல நல்ல ஒரு ராஜகுமார்த்தியை கொடுக்க போகிறார். எது கவலைப்படுறீங்க? கோர்ட்ல கேஸ் இருக்குன்னா அது உங்களுக்கு ஜெயமாய் மாறும். ஐயோ, அந்த விசுவாசி சர்ச்சில், எங்க சர்ச்சில் பெரிய பிரச்சனையா இருக்கே, அந்த பிரச்சனை மாற்றப்படுகிறது. உங்களை புரிந்து கொள்ள போறாங்க. உங்க சபை வளரப்போகிறது. இதுவரையிலும் சபைக்கு இடம் இல்லாம இருந்திருக்கும், கர்த்தர் தரப்போகிறார். கவலையே படாதுங்க. ஏன்னா தேவனுடைய ராஜ்யம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அதன் நீதியும் தேடுங்க, இவையெல்லாம் உங்களுக்கு கூடுதலாய் கொடுப்பார். நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுற உங்களுக்கு நூறத்தனையாய் கொடுத்து நித்திய ராஜ்யத்துல பேதுருவிட்ட தான் சொன்னார், உங்களுக்கும் ஒரு வாசலை வைத்திருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, அவங்க கவலைப்படுகிற எல்லா வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. மருத்துவமனையில அதர்றாங்க, ஆண்டவரே பயணத்துல போற பிள்ளைகளை கரங்களை தூக்கிட்டு போங்கப்பா. என் இயேசு, அவங்க வருமானத்துல கவலைப்படுறாங்க ஆண்டவரே, சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து கவலைப்படுறாங்க. இன்றைய தினத்துல எல்லாம் மாற்றி சந்தோஷம், மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி பொங்க கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.